படைப்பாற்றலே இல்லாமல் பொழுத போக்குறது எந்த அளவுக்கு சரி? விடுமுறை அப்படின்ற வார்த்தைக்கு புது விளக்கம் கொடுத்திருக்கிறார் இந்த எழுத்தாளர். விடுமுறை அப்படின்னா நம்மள பலருக்கு ஒரு நாளைய அப்படியே வாரி சோம்பல் உலகத்துக்கு தாரை வார்ப்பது அப்படின்னு தான் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கோம். விடுமுறை அப்படின்னா நம்மளுக்கான வேலையை நம்மளே செஞ்சுக்கிறது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இந்த எழுத்தாளர் ஆஸ்திரேலியா பயணம் பண்ணி இருந்த இடத்துல ஒரு நண்பரோட வீட்டில் தங்கி இருந்தார். நண்பரோட வீட்டுக்கு எதிரில் இருக்கும் உரிமையாளர் அவரோட புல்தரையை முழுவதுமாக நீக்கிட்டு இருந்தார். அப்போது இந்த எழுத்தாளர் கேட்குறாரு, நீங்கள் ஏன் இந்த புல்தரையை நீக்கிட்டு இருக்கீங்க, அது நல்லா தானே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு அவர், நான் இந்த புல்தரையை நீக்கிட்டு தரைத்தளம் போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் நீங்களே பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம சும்மா தானே இருக்கோம், அப்போது நம்மளுக்கான வேலையை நம்மளே செஞ்சுக்கலாம், நம்மளுக்காக உழைக்கிறதுல தப்பில்லை, விடுமுறை நாட்களில் ஒரு மாறுபட்ட உழைப்பை செய்கிறது ஒரு சேமிப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய இந்த வார்த்தை இந்த எழுத்தாளருக்கு ஒரு பெரும் வியப்பை ஏற்படுத்தியது, இப்படியும் ஒரு மனிதரா அப்படின்னு. இதே மாதிரி நம்ம நாட்டில் ஒருத்தரை சந்திச்சிருக்காரு. அவர் ஒரு பதிப்பாளர். அவருக்கு பண்ணை வீடு, விவசாய நிலம், மலைப்பகுதி வீடுன்னு நிறைய இடம் இருக்கு. ஆனால் சாமானியத்தில் இது எதுலையுமே போய் அவர் தங்க மாட்டார். இதை பற்றி கேட்டதற்கு அவர் கூறிய பதில், இளமையும் துடிப்பும் இருக்கும்போது தான் நம்ம ஓடி ஆடி சம்பாதிக்க முடியும். உழைக்காம காலத்தை வீணாக்கி ஓய்வு எடுத்தா பின்னால் நம்ம உபயோகிக்க வேண்டிய ஈச்சி சேர் கூட ரொம்ப முன்னாடியே உபயோகிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏதோ கண் திறந்த மாதிரி இருந்தது இவருடைய பேச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. விடுமுறை அப்படின்னா ஓய்வு, தூக்கம், பொழுதுபோக்கு மற்றும் கேளிக்கை அப்படின்ற 4 கோடுகளையும் சுற்றியுள்ள சதுரங்கம் மாதிரி வாழ்ந்து பொழுத போக்காம வளர்ச்சி அப்படிங்கிற வட்டம் இருக்கு அப்படின்னு நம்ம உணர வேணும். இல்லைன்னா இந்த வட்டம் நமக்கு தெரியாமலே போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த ஆசிரியர். இந்த கட்டுரையை திரு. லேனா தமிழ்வாணன் அவர்கள் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தோட பேரு வீழ்வதற்கல்ல வாழ்க்கை. சரி, இது Wings of Thoughts by Sujatha. நன்றி.